இப்போது லக்னத்தில் நான் லக்னத்திலேருந்து நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன் அவருக்கு ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். லக்னத்துக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தாருன்னா ஜாதகருடைய தாயார் பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, நிர்வாக திறமை கொண்ட ஒரு அதிகார தோரணையோடு இருக்கக்கூடிய ஒரு தாயாராக இருப்பார். அதே லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் இருந்ததுன்னா ஜாதகரின் தாயார் ரொம்ப அழகாக இருப்பாங்க, வசீகர தோற்றமுடையவராக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தாருன்னா ஜாதகருடைய அம்மா வந்து கொஞ்சம் கோவப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, பிடிவாதம் பிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, எங்கே போனாங்கன்னாலும் ஏதோ ஒரு சண்டையை இழுத்து விட்டுட்டு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. லக்னத்துக்கு நாலாம் இடத்துல புதன் இருக்காருன்னா ஜாதகருடைய தாய் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க, இளமையான தோற்றம் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, கலகலப்பாக இருப்பாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க, சமய சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தோடு பேசுகிறவங்களா இருப்பாங்க. எங்கேயாவது போனாங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனைன்னா கூட அதை தீர்த்து வச்சுட்டு பஞ்சாயத்து பேசி தீர்த்து வச்சுட்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு புத்திசாலியும் சாமர்த்தியசாலியும் இருக்கக்கூடிய தன்மையோடு அந்த அம்மா இருப்பாங்க. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல குரு, நான்காம் இடத்துல குரு இருந்தாருன்னா ஜாதகருடைய தாயார் வந்து ரொம்ப அன்பானவங்களா, அமைதியானவங்களா, ஆச்சாரத்தோடு இருக்கிறவங்களா, குல ஆச்சாரத்தெல்லாம் வந்து ரொம்ப கண்டிஷனோட ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அப்படின்னா ஜாதகருடைய தாயார் ரொம்ப அழகான தோற்றமுடையவராக இருப்பாங்க, அலங்கார பிரியராக இருப்பாங்க, கலைத்துறையில் நாட்டம் உள்ளவராக இருப்பாங்க, ஆடம்பர வாழ்க்கையை குறித்து எப்பொழுதும் சிந்தனையுடைய தாயாராக இருப்பாங்க. அதே லக்னத்தில் வந்து லக்னத்துக்கு நாலில் சனி இருந்தாருன்னா ஜாதகருடைய தாயார் கொஞ்சம் மந்த தன்மையுடையவராகவும் முதிர்ந்த தோற்றம் உடையவராகவும் இருப்பார். ஆனால் நல்லா உழைப்பாளியாக இருப்பாங்க ஜாதகருடைய அம்மா. லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா ஜாதகருடைய தாயார் வயதான தோற்றம் உடையவராகவும் ரகசியங்களை பாதுகாப்பவராலும் எவராலும் புரிந்து கொள்ளப்பட முடியாதவராகவும் ஜாதகருடைய தாயார் இருப்பார். லக்னத்திற்கு நான்காம் இடத்துல கேது பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய தாயார் வந்து விரக்தி மனப்பான்மையுடையவராக இருப்பாங்க. அவங்கள வந்து யாராலையுமே புரிஞ்சிக்க முடியாது, ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். அதே சமயத்தில் தனிமை விரும்பியாகவும் இருப்பாங்க.